முக்காலும் சத்தியமா நான் வரவே மாட்டேன், அதை பாதுகாப்பேன்.
அப்படி போடு. அடுத்த வா. அடுத்த யாரும் பாத்துருவோம்டா.
ஆ பார்த்துருவோம்.
அடி வா. ஹாய் ஹாய். ஏய் ஏடுறா, உடுக்க உடுக்கறா உடுக்கறா.
கொடுக்க கொடுக்க கொடுக்க.
அண்ணன் நடந்து ஆடி வரா காளியம்மா. அண்ணன் நடந்து ஆடி வரா காளியம்மா.
ம்
ஓடி வரா காளியம்மா. ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா. என்ன விடாம ஆடிட்டு இருக்கு போல இருக்கு. எனக்கு வயிற்று வலி. சரி, யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
என்ன
பேரு எங்க உள்ள காளி நீங்க?
ஆளி புதுக்கோட்டைக்கும் அருணாய்க்கும் இடையில உள்ள உதரக்காளி.
ஆ ஆ ஆ ஆ அப்படி போடுறாரு.
உதரக்கால் உதர
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, பார்த்ததே
என்னை பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு தான் பார்க்குறாங்க. எப்படின்னு பொய் சொல்ல முடியும்?
போய் சொல்ல முடியாது.
சரி, அக்காட்ட பேசிக்குவோம்.
அக்காட்ட பேசு.
சரி, எப்போ வந்து இந்த பொண்ணு மேல அக்கா எப்போ வந்தீங்க?
பன்னெண்டு வருஷமாச்சுப்பா.
பன்னெண்டு வருஷமாக வந்திருக்காங்க.
பன்னெண்டு வருஷமா? யார் சித்ரா கூப்பிடுச்சா உன்னையா?
ஆமா,
ஓ, கதறல வந்துட்டியே துணைக்கு.
ஆமாம்.
சரி, நீங்க என்ன சொல்ற பண்ணி இந்த பிள்ளை மேல இருந்து
நான் பின்தொடர்ந்தவன், சித்ராலோட பின்தொடர்ந்தவன்.
பின்தொடர்ந்து நீங்க தொடர்ந்து நீ போய் விடாத, போ போன்னு போய் சத்தியம் பண்ண சொன்னது நீ தான்.
ம் ஆமா,
சரி ரைட். உனக்கு அப்புறம் யார் இருக்கா?
அன்னை முனியையா இருக்காரு.
அண்ணன் முனியையா. சரி, உங்கள்கிட்ட பேசி முனியாட்ட பேசுவோம்.
முனியா முனியா இருக்காங்க.
சரி, வந்தவரையும் சந்தோஷம்.
ம்
அந்த குடும்பத்தை பலப்படுத்தின போதும்.
ம்
அங்க இருக்க அக்கா கட்டுப்பட்டு என்ன சொல்றா அக்கா? அக்கா என்ன சொல்ற? என்ன சொல்லு டக்குன்னு சொல்லு.
அக்கா போ சொல்லுது.
போ சொல்லுதா? இனிமே இந்த பிள்ளை பின்தொடக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை,
உதரை காட்டீர்கள், என்ன வேணும் உனக்கு?
எனக்கு கோழிதாப்பா வேணும், ஒட்ட கோழி வேணும்.
ஆ கடிச்சு குடிச்சிட்டு போயிடுறியா? பொட்ட கோழி கொண்டா, பொட்ட கோழி. கருங்கோழி
கருங்கோழி
கட் பண்ணிக்கப்பா. சத்தியம் மட்டும் புரியல? பை சொல்லுங்க. முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, இத்தனை நாள் இருந்து ஆட்டி படைச்சிட்டேன், வந்துட்டேன்.
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? இத்தனை நாள் இருந்து உடம்புல இருந்து ஆட்டி படைச்சிட்டேன். சித்ரா கே சித்ரா பேச்சை கேட்டு வந்துட்டேன்.
சித்திரா பின்தொடர்ந்து தான் வந்தேன்.
இனிமே இந்த சமயபுரம் மாரியம்மன் பாடிகள் சமயத்து மாரியம்மன் பாடிகளுக்கு கட்டுப்பட்டு இங்கே கூப்பிடுறது கட்டுப்பட்டு என் இலைக்கு நான் போயிடுறேன்.
கட்டுப்பட்டு நான் போயிடப்பா பண்ண மாட்டேன்.
இன்னும் பிள்ளைய தொந்தரவு பண்ண மாட்டேன். முக்காலும் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தும்.
முக்காமா சத்தியமா போறேன்.
முக்காலும் சத்தியமா நான் போறேன்.
ரைட், அடுத்த ஆள் பார்த்துருமா?
ரைட் ரைட். ஆமாம்.
அடுத்த ஆள் அப்படி அடி அப்படி படப்படன்னு வரணும். ஹாய், அவர் என்ன இருக்கா அளவா?
என்ன இருக்கா?
எந்த ஒரு ராணி?
தெரியலையே.
வா அப்படி அப்படி போடுற. ஆஹா, ஓஹோ. சரி, யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? ஆணுங்க பேரு கணேசனா?
கணேசன்.
எந்த கணேசன்?
அவன் வந்து கீக்கரப்பா.
கீக்கரன்னா புரியலையே.
இங்கே வந்து சொந்தமனைக்கு தாத்தா வீட்டுக்கு வந்தான்.
ஆ வந்தவன் இறந்தவனா நீ?
இங்கேயே இறந்துட்டான் தூக்க போட்டு.
தூக்க போட்டு எதனால தூக்கு போட்டு இறந்தப்பா நீ கணேசா?
வேணாம்பா,
அதான் வேண்டாம், அது பல விஷயம் இருக்கு, அது வேண்டாம். சரி, இந்த புள்ளையோட்டு போயிடும், உனக்கு என்ன வேணும்?
இந்த பிள்ளைய விட்டு போக எனக்கு பீடிக்கும் நேர்பட்டு
வா, அப்படி வத்தாரேன் வா. கண்ணுல புகை விடுவியா கணேசா? ஏய், கண்ணுல புகை விடு, மூக்குல புகை விடு. பாருடா, நீனும் தான் பீடி அடிக்கிற கட்டு கட்டா. எங்க அண்ணன் எப்படி அடிக்க போறாரு பாரு கணேசன்.
எனக்கு தெரியாது. நான் பார்ப்பேன்.
நீனே கொடுக்குறியா? சரி கொடு. இது யாரு உனக்கு கணேசன்? என்ன வேணும்?
சித்தப்பா
என் சித்தப்பாட்டை பீடி வாங்கலாமாடா? மனங்கட்டவனே சொல்லு, சித்தப்பாட்டை பீடி வாங்கலாமா?
பத்து தடவை கேட்டுதான் நான் வாங்கி கொடுக்கல. போகிறடம்லாம் வீடு கேட்டால் வாங்கி கொடுக்கலடா.
வேற வழியில கொடுத்தா தான் போவேன். எங்க மூக்குல போகணும், கண்ணில் போகணும், நான் பார்க்கணும் இப்ப.
அப்படியே தண்ணி இல்லைப்பா.
ஐயா, மூக்குல போக விடு, இந்த பக்கம் திரும்பி விடு. மூக்குல விடணும், கண்ணில் விடணும். கண்ணுல வரலையே, மூக்குல வரலையே, வாயில தான் வருது புரு புருன்னு. திறமை இல்லை உனக்கு.
ரயில் ரயில் போக ரயில் போக ரயில் போக ரயில் போக
ஆ, இன்னொரு பீடி வேணுமா? நல்லா இல்லை, நல்லா போய் விடு. மூக்குல விடு, நான் பார்க்குறேன் ஒரு வாட்டி. எங்க ஏன் வந்துருச்சா? மூக்குல வந்துருச்சா? வந்து ரெண்டு மூக்குல வந்துருச்சா? வந்துருச்சா? உனக்கு என்ன பீடி அடிக்க தெரியுமாடா? அப்படி மூக்குல விடு, கண்ணிலே விடணும்.
எனக்கு தெரியாது.
சரி, அடுத்து என்ன வேணும் கணேசா?
வேணாப்பா.
சத்தியம் மட்டும் போறியா? உனக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க?
அண்ணன் இருக்கான். இல்லை
சரி, நீ சத்தியம் மட்டும் கிளம்பு. சரி கணேசா, அந்த பொண்ணு உனக்கு என்ன வேணும் கணேசா?
சித்தி
சித்தி மேல வந்திருக்காரு. சரி, நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
எல்லாம்
எல்லாம் ஒரே டைம் தான்டா. வா, முக்கால் சத்தியமா,
எல்லாம் ஒரே இடம்.
முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தம் சத்தியமா,
சமயத்தை ஆத்தமல சத்தியமா, பாடி கருப்பு சத்தியமா, பாலடி கருப்பு சத்தியமா, ஏய் இங்க கூப்பிடுற தேவன சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
வாழடி கருப்ப மேல சத்தியமா, கூப்பிட தேர் மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போறேன் கணேசன்.
முக்காலும் சத்தியமா நான் போறேன்.
கணேசன் போயிட்டேன். அடுத்த யாரும் பார்த்துக்கோ.
பார்த்து
கட்டுமாடிக்கு
யார் கரோடாங்க போனது?
நான் தான் போனேன்.
நான் தானே. யாரு?
ஜாயிமா.
ஜாயிமா வந்திருக்கீங்களா?
ஜாதிமா
தேவன் நக்கமா வந்திருக்கா ஜாயிமா. எந்த ஒரு மணி?
நான் கட்டுமாடிக்கு கருவாடு வாங்க போனேன்.
கருவாடு அங்கிட்ட அங்கிட்டு
இங்கிட்டு திரும்பி அம்மாவை பார்த்து பேசு. இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
அங்கே ஊத்தமுடி இருந்து
ஆ ஆ என்னது ஊத்தி எடுக்க முடியா? நல்லா விவரமா சொல்லு.
இடையங்காட்டுல இருந்து போனப்பா.
சரிப்பா, சரி.
நான் வெளிநாட்டு கருவாடு கொண்டு வாங்கிட்டு போன்னு போனேன்.
இடையங்காடு இடைங்க.
வெளிநாடு கருவாடு வாங்கிட்டு போறதுக்கு நீங்க யாருன்னு சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என்ன ஜாகுமார்
ஜாகல்மா. வெளிநாட்டு கருவாடு வாங்க போனீங்க, எப்படி செத்திய?
ஆ ஆச்சண்டு செத்து போச்சு.
ஆக்சிடென்ட் எந்த வண்டி ஒன்று அடிச்சிச்சு?
எம்பிடிஸ்
எம்பிடிசி அடிச்சிருச்சா? செத்தாலும் பணம் சம்பாதிச்சு கொடுத்தா போயிருக்கேன்.
கருவாடு வாங்கிட்டு வந்தேன்.
செத்தாலும் பணம் சம்பாதிச்சு கொடுத்தா போயிருக்கேன். ஒரு பத்து லட்சம் இன்சூரன்ஸ் வந்திருக்கும். வந்துச்சா? அது எனக்கு தெரியாது. அதான் தெரியாது. சரி, ஒரு புள்ள இருக்கா, பொண்டாட்டி இருக்கா?
எல்லாரும் இருக்காப்பா.
இருக்கா. சரி, இந்த புள்ள மேல எதுக்கு வந்த?
அவங்க தான் பயந்து வரனே, அதான் வழி.
அவன் தொழில் அவங்க கூப்பிட்டாலோ? சரி, நீ உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
ம் எனக்கு இந்த வழியில் விட்டு போ, கொஞ்சம் கொஞ்சம் மல்லிகைப்பூ மட்டும் கொடுத்தா போ.
சரி, இப்படி வத்தாடுறேன். கொஞ்சம் மழையே போடும், கொஞ்சம் கொடுத்தா போதுமா?
கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வேணுமா? சரிந்தா நிறைய பேருக்கு வச்சுக்கோ. அப்படி மல்லிகைப்பூ ஆம்பளை ஏன் நீ மல்லிகைப்பூ கேட்குற? எதுக்குன்னு சொல்லு தரேன். ஓ பாத்தியா ஒரு பேர்ஸ் மணக்க வைப்பியா?
மூஞ்சியை முடிக்கிறேன்.
ஏன் அப்படி?
நாங்கள் அப்படித்தான் செய்வோம் எங்கள.
அப்படித்தான் நாங்கள் செய்வோம். நாங்கள் செய்யுங்க, நீங்கள் உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்க. உங்கள் முறையை நாங்கள் மாற்றக்கூடாது, சரியா? எங்களுக்கு எல்லாமே எம்மதமும் சம்மதம்னா நீங்கள் முறையாக செஞ்சுங்க.
முறையாக
நமக்கு எந்த வேற்றுமையும் இல்லை. எந்த மதத்தை இருந்தாலும் உங்களுக்கு விலையை நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு சொல்லலையே அன்னைக்கு சொல்லலையே வந்தது அன்னைக்கு.
கொச்சைப்படுத்தக்கூடாது. ஆ சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்தான்.
ரொம்ப சந்தோஷம். ஐயா அப்பாடி.
ஆனா என்னை நீ அன்னைக்கு கூப்பிடலப்பா.
ஆ நீ வரல நான் பண்றது, நான் கூப்பிட்டேன், நீ வரல நான் பண்றது.
ரெண்டு ஒன்று வேணும்.
சென்ட் வேணுமா?
ம்
அது எப்படி நீ அன்னைக்கு இப்போ நான் உடனே எப்படி சென்ட்டுக்கு போக முடியாது?
என்னை அழைக்கலையே.
ஆ என்ன சொன்ன நீ?
நான் சொன்னேனே, நானும் ஒரு கவுசி துளுக்க கவுசி வந்திருக்கேன்னு சொன்னேன்.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இதை மோந்துக்கிட்டு சென்டா நினச்சிட்டு நீ கிளம்பு போல. இப்போ வாங்க முடியாது உடனே, சரியா?
நீங்கள் உடனே வாங்க முடியாது.
வாங்க முடியாது. எப்படி சென்டா வாங்க முடியும்?
எங்கே போய் வாங்க முடியும்?
டீ போடு, டீ போடு, சத்தியம் மட்டும் ஓடு, வயசு கொடுத்த முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தா மேல சத்தியமா, பாலடி கருப்பன் மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வத்து மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா நான் போறேன்.
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா? பாடி கர்ப்பமலை சத்தியமா? இந்த கூப்பிடுற சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா போறேன். ஓரே அடுத்து பார்த்துருவோமா? அடுத்த ஆள் வாங்க வாங்க, அப்படி பட்டுன்னு வரணும்.
வந்துட்டா வந்துட்டார்.
என்னடா அது?
வேண்டாம், வேற வேகமாக வந்துருக்கு.
ஐயாடே, அப்படி போறது வரவழ.
முழுக்க மீசை.
யார் வந்திருக்கீங்க?
அன்னை வந்தேன்.
அண்ணன் என்ன பேரு?
முனி கோட்டை புதுக்கோட்டைக்கும் அருணாகி இடையில கோட்டை முனி.
எங்கே முனி? சரி, கோட்டை எந்த இடத்துல இருக்கீங்க நீங்க?
நான் வந்து ஒரு ரெண்டு ரோடு போகுதுப்பா.
ஆ நிறைய ரெண்டு ரோடு போகுது.
அந்த ஒரு காட்டுக்குள்ள நான் இருக்கிறேன்.
சரி.
அதை வந்து ஒரு பழத்தை அறுத்து வீசிட்டு வந்தா யாரையும் தேடி பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ
நான் அறுத்து வீசாம அந்த சொத்து காரன் இருக்கான் பாரு, ஆசை பிடிச்சவங்க அவங்க கொண்டு வந்திருந்தாங்க.
ஆ ஆ சரி, ஆசைப்படுத்து. சரி,
நான் பின்னாடியே வந்துட்டேன்.
பின்னாடியே வந்துட்டியா? நீ வந்து எவ்வளோ நாளாச்சு?
நான் நான் தான் ஆரம்பமே பன்னெண்டு வருஷம்
ஓஹோஹோ, நீ என்னென்ன தொந்தரவு பண்ணிய அந்த பொண்ணை?
நான் தொந்தரவு பண்ணலை.
ஆ அப்புறம் ஓ அங்கேயும் பூசாரி தானா?
அங்கேயும் பூசாரி தான்.
சரி
நான் ஆதரவாக தான் இருந்தேன். அந்த பொண்ணு தான் துயர போக்குனது சித்ரா.
சரி. ஓ சித்தனா பண்ணதா? சரி, ஐயா வந்த வரைக்கும் சந்தோஷம். என்ன வேணும் ஐயாவுக்கு?
எனக்கு சுருட்டு சாக்கு
அப்படி போகிற வரவில்லை. கொண்டா சுருட்டு திறக்க, கொண்டா திறக்குங்க.
திறக்கு.
இந்த எடுத்துகிட்டு வரேன். இந்த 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 வாங்க, இந்த கொஞ்சம் இல்லை இல்லை நான் அந்த எனக்கு வேண்டாம்.
பீடி எங்கே கொண்டு வர? கணேசன் கூட வந்துடான் பார்த்துட்டு போய் வந்து ஐயா சரக்கு அடிச்சு சுட்டு குடிக்கலாம், சுட்டு குடிச்சு சரக்கு அடிக்கலாம். ஐயா எப்படி பண்றீங்க?
சரக்கை குடிச்சிட்டு தான்.
சரக்கு குடிச்சு தான் சுட்டு அடிக்க முடியும்.
ஆமாம், நாட்டுக்கு சரி.
உன்ன மாதிரி மாற்றி செய்யறது இல்லை, பார்த்துக்க. முறைப்படி தான் செய்யணும்.
பையா முனிய, கோட்டை முனிய, அறந்தாங்கி போல உள்ள முனியை இப்போ வந்து சரக்கு அடிக்க போறாரு.
ம். வர
லைட்டாக தான் வாடகை எடுத்துக்கணும். இது வந்து பொம்பளை பிள்ளை. இந்தா
அது நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா சரக்கு தான் அடிப்பாராம்.
அது வேறையா?
ம்.
முனி அப்படிலாம் கேட்க மாட்டாரு. ம் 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 பொம்பளை பிள்ளை வாழை எடுத்துக்க, வாழை எடுத்துக்க, கொண்டா கட்டுப்படணும், கொண்டா சொல்லிட்டேன். ஐயா முனியா இருந்தா நீங்கள் கப்பு கப்பு நீங்கள் சொல்லிட்டேன். உங்கள் குதிரையில் ஏறி ஓடி போயிடுவாங்க எல்லைக்கு. நிறைய இடத்துல ஏமாத்திட்டு வந்து அது மாதிரி போறேன் போறேன். என்ன நீ வரலையா? என்னப்பா வரவே இல்லையா அந்த முனி?
இன்னும் அழைக்கவே இல்லைப்பா.
அழைக்க ஏன் அழைக்கல நீ?
பன்னெண்டு வருஷத்துக்கு இடையில பேரே இங்கே தான் கொடுத்துருக்கேன்.
ஆ சரி, இங்கே தான் கொடுத்துருக்க. பத்தியா சந்தோஷமா? என்னைய பிடிச்சிருக்கா? ஆ ரொம்ப பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நானும் உன் கூட வரவா?
என்ன வேணா நீ வச்சுக்கோ.
நான் வச்சுக்கவா?
ம் நான் வந்து ஏன் கூட நீங்கள் வர வேணாம், இருந்துக்கிறேன்.
இங்கே இருந்துக்கிறியா? நீ இருந்துக்கிறியா? ஆ சரி, இங்கே இந்த பணமரத்தில் இருந்துக்கிறியா? இருந்து நல்லா பண்ணணும். நீ பால பேய் வந்தால் பேய் வெளியே விடக்கூடாது, பிடிச்சது உள்ளே விடணும்.
ம்
ஆ அங்கே எத்தனை பேர் இருக்கா பனைமரத்தில்? பாரு.
அதே அப்பா,
அடே அப்பா, எல்லாரையும் பார்த்துட்டீங்களா?
அதை நான் வரவழைக்க முடியாதுப்பா.
என்ன முடியாது, வர வைக்க முடியாது, அவ்வளோ இருக்காங்க. அங்கிட்டு பக்கத்தில் ஒரு சிலை மேலே யார் இருக்கா பாருங்க, நல்லா எல்லாரும் இருக்காரான்னு. அவங்க எத்தனை பேர் இருக்கும்போது ஏகப்பட்ட வேலை பண்ணுறாங்க. எல்லாம் என்ன சொல்றாங்க?
வேணாங்கிறாள்.
உன்னை இருக்க விடாங்கிறாளா? ஏன் நீ கெடுதல் பண்றாளா?
தெரியல.
அதான் கணக்கு, ஏதோ ஒரு கணக்கு இருக்கு. அப்போ உன்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாளா? அப்போ எல்லைக்கே போயிடுறியா? சத்தியம் பண்ணிட்டு போ. இங்கே வேண்டாமா, சேர்க்க வேணாமா? ஆமாம், முக்காலும் சத்தியமா சேர்த்துக்கிட்டே இருந்துக்க, பூஜை வாங்கிக்கலாம், இல்லாட்டி போயிரு.
முக்காலும் சத்தியமா. இல்லப்பா, எனக்கு இடம் கொடுக்குறா இல்லப்பா.
முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
சமயத்து ஆத்தா மேல சத்தியமா, பாலடி கருப்பன் மேல சத்தியமா, நீங்க கும்புற தெய்வத்து மேல சத்தியமா, நீங்க கூப்பிடுற தெய்வத்து மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு வரமாட்டேன், போயிடப்பா.
பாலடி கருப்பு மேல சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வம் சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன். முக்காலும் சத்தியமா போறேன்.
முக்காலும் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம். பாப்பா யாரு கீழே விழுந்தா பிடிச்சிட முடியா?
இங்கே வாங்க, கூட கூட.
இங்க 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 வா. தீர்த்தரிச்சா போடு, இங்க வா. தீர்த்தரிச்சா எல்லாம் ஓடிடணும். ஆ கை கால உதறிக்க. பேர் என்னம்மா?
பாரு சந்தமனே நல்லா இருக்கு.
எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க.